சம்மர் ஹாலிடேஸில் இருக்க பிள்ளைங்களுக்கு டெய்லி என்ன snacks பண்ணி கொடுக்கன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. அந்த snacks வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் வந்து உப்பு சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகி வர ஆரம்பிக்கும் போது மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு வந்து கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கோங்க. ரவையை வந்து மொத்தமாக கொட்டினீங்கன்னா அது வந்து கட்டி கட்டியாக ஆகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ண பிறகு ரவை நல்லா வெந்து வரணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ரவை இதே மாதிரி திரண்டு வர்றது வரை கிளறி விடுங்க. ரவை திரண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை வச்சு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ரவையை எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இதை வந்து கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால நம்ம அழுத்தி பிசையும் போது அந்த ரவை வந்து நல்லா சாஃப்டாயிரும். இதே மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு லேசாக அமுக்கிட்டு உளுந்த வடைக்கெலாம் நம்ம ஓட்டை போடுறது மாதிரி ஒரு விரலை வச்சு அழகாக ஓட்டை போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். ஒரே நேரத்தில் வந்து நிறைய பொரித்து எடுக்கலாம். அதனால் இதே மாதிரி ஷேப் வந்து பண்ணி வச்சுக்கிட்டால் எண்ணெயில் பொரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே இந்த ரிங்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சிருங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது வர வெயிட் பண்ணணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு இப்போ வந்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட மினி டோனட்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு வந்து சாட் மசாலா பிடிக்கும்னா சாட் மசாலா போட்டுக்கோங்க. இல்லைனா chicken sixty five masala, tandoori chicken masala எது வேணுமோ அது வந்து போட்டுக்கோங்க. பெரி பெரி சீசனிங் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கிளறி விட்ருங்க. இந்த மினி டோனட்ஸ் வந்து சுட சுட சாப்பிடும்போது வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அந்த மசாலா டேஸ்ட்டோடி அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.